Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்கக்கூடிய இந்த லேண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு ஆஃபரில் வந்திருக்கு. மொத்தம் 15 சென்ட். இது வந்து தென்னை மரங்கள் இருக்குது. இந்த லேண்டுக்கு ரெண்டு சைடுமே வந்து வீடுகள் இருக்குது. இது வந்து தெரு தான். உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது வந்து ரோட் சைடு, ரோடுனா அந்த தெருவுக்கு உள்ளாடி உள்ள ரோடு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு சூப்பராக பெரிய வீடுகள் போடலாம். இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Thengamputhoor ஜங்ஷன் பக்கம். ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு உள்ளாடி போகக்கூடிய அந்த வெள்ளாளர் தெரு, அதுக்குள்ளே தான் இந்த லேண்டு வருது. ஸோ இது வந்து நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடும். இது ஒரு நல்ல ஒரு லேண்டு. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். அல்ல வந்துட்டு இப்போ பெரிய வீடு போடுறதுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். ஏன்னா இது வந்துட்டு உங்களுக்கு அந்த தெருவுக்கு தெரு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பண்ணுவீங்க. லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.